புத்தூர்கட்டி பாண்டினால நம்ம ஊருக்கும் பெருமை, நம்ம மண்ணுக்கும் பெருமை.
புத்தூர்கட்டு பாண்டி, சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி. நீங்க கரூர்ல வந்திருக்கீங்க, ஒசூர்ல இருந்து வந்திருக்கீங்க, பெங்களூர்ல வந்திருக்கீங்க, மைசூர்ல வந்திருக்கோமா, நிறைய பேர் வர்றீங்க. தப்பெல்லாம் இல்ல. நான் கை வைக்கணும், என் பார்வை உடனே சிங்கம்புணரி சேவமூர்த்தி ஐயா வாசலை பார்க்கணும், என்னைய பார்க்கணும், என்னுடைய வைப்ரேஷன் படணும், என்னுடைய பார்வை.
நான் உங்களை தெய்வமாக நினைக்கிறேன்.
ஐயா தள்ளி போங்க.
தள்ளி நிப்பீங்களா?
ஐயா கையை மேலே தூக்குங்க, அந்த கையும் தூக்குங்க, ரெண்டு கையும் தூக்குங்க. இந்த மாதிரி தூக்கி எத்தனை வருஷம் ஆச்சு
21 வருஷம் ஆச்சா?
உங்களுக்கு? வாத ஸ்ட்ரோக் இருக்கு சொன்னாலா?
ஆ சொன்னாங்க சொன்னாங்க.
இப்போ நான் எவ்வளோ நேரத்தில் உன்னை கையை தூக்க வச்சேன்?
ஒரு கால் மணி நேரம் கூட இருக்காது.
கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் பேச்சும் வந்துடும். ஏன்னா என்னைய பார்த்துட்டிய, என் இடத்துக்குள்ள வந்துட்டிய, வைப்ரேஷன் உங்களுக்கு கிடச்சிருச்சு, என் சாமி உங்களுக்கு துணை இருக்கேன், உன் குடும்பம் நல்லா இருக்குமாப்பா.
ம் ஆ சரிங்க சார். ம் ம் சரிங்க சார்.
சரியா?
ம்
நல்லா தைரியமாரு. என்ன முடிஞ்சோன்னு இன்னொரு வந்து காமி.
ம் ஆ
சரியா? ஐயா, வாதத்தில் பல டைப் இருக்கு. பக்கவாதம், ரொம்ப பக்கவாதமெல்லாம் தூக்கிட்டு வந்துட வேண்டாம். படுத்த படுக்கையாக கிடக்கிறதெல்லாம் தூக்கிட்டு வந்துடாதீங்க. மூலிகை மருந்தை வாங்கி தேய்ங்க. தேய்ச்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நரம்பை கொஞ்சம் ஃப்ரீ பண்ணிக்கோங்க, இந்த ரத்த ஓட்டத்தை சீர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வாங்க. நான் வரணும், என்னோட கை வைக்கணும்னு உலகமே படதண்டு வந்தால் 60 டோக்கன் தான் என் சாமிக்கு உள்ள கணக்கு. அதுக்கப்புறம் மூலிகை மருந்து நீ 1000 கூட வாங்கிட்டு போ, 500 கூட வாங்கிட்டு போ. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி மூலிகை நொடான வாத நரம்பு, நரம்பு சம்மந்தப்பட்டது, நரம்பு கிடப்பு, வெரிகோஸு 10 10 இருக்குது, அங்கங்கே சொறி சொறியாக இருக்குது, சவ்வு வலை இருக்குது, சவ்வு கிழிஞ்சிருக்கு, ரொம்ப நாளாக பிரச்சனை இருக்குது, இந்த உடம்பு வலிக்குது, கழுத்து வலிக்குது, இது எல்லாத்துக்குமே சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி மூலிகை நொட எண்ணெய் என்னுடைய வாசலில் வந்து வாங்கிட்டு போங்க. என் வாசலில் என் தெய்வம் குடிகொண்டு வாழுது. என்னுடைய மூலிகை பொருளை வாங்கிட்டு போகிறவங்களுக்கு அனைத்து பேருக்கும் உங்கள் குடும்பத்தில் நான் ஒரு ஆளாக இருப்பேன். அதனால் 60 டோக்கன் வைத்தியம் பார்க்குறோம்னா அவளை பார்க்க விட்டுருங்க. வந்து எங்களை தொந்தரவு பண்ணாதீங்க. ஏய் என்னப்பாச்சு? ஏ புடிப்பா புடிப்பா, சாமி வந்துருச்சு. சரி சரி விடு விடு. சரி சரி புடிங்க புடிங்க. அதனால் என்னுடைய தெய்வ அருளில் இங்கே வந்துட்டு போகிறவங்களுக்கு தான் தெரியும் என்னுடைய சக்தி எப்படி, என் தெய்வம் எப்படி குடிகொண்டிருக்குன்னு. சரி சரி விழுந்துடாம ஐயா, விழுந்துடாம. அவர் எந்த ஊருங்கய்யா? ஐயா விழுந்துடாம. தம்பி தம்பி நல்லா பிடிச்சிக்கப்பா. அப்பா எந்த ஊர் பாணி? அப்பா எந்த ஊரு?
பரமக்குடின்னு சொன்னார்.
ஐயா எந்த ஊரு? சாமி
மகாலையா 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 மகாலையா
சரி விடு விடு விடு. சரி சரி ஐயா, 18 சித்தர்ல என் கூட ஒரு ஆளுக்கு வசம் செய்வாங்க. இங்க வந்துட்டு போறவங்களுக்கும் என்னைய பார்த்தவங்களுக்கும் என் இடத்துக்கு வாசலுக்கு உள்ள வந்தவங்களுக்குன்னு அந்த தெய்வ சக்தி அந்த வைப்ரேஷன் தெரியும். தயவு செய்து சொல்றேன், என்னுடைய தெய்வ குறி 60 பேருக்கு வைத்தியம், அதுவும் இந்த எலும்பு முறி வைத்தியம். நீங்க வர்றிய நாள் போட்டு போய் வர்றிய டோக்கன் கொடுக்குற ஆளுக்கு பார்க்கலாம். இந்த மாதிரி வாத சம்பந்தப்பட்ட இருக்கிய நிறைய பேர். அப்பா தண்ணியை தெளிச்சுப்பா. வாத சம்பந்தப்படுது பார்க்கிறேன், நம்பர் படி பார்க்கிறேன். நம்பர் இல்லாத ஆள் வந்து நம்பர் இருக்கால தொந்தரவு பண்ணாதீங்க. நான் நல்லா இருந்தா தான் உங்களை நான் காப்பாற்ற முடியும். என்னைய தொந்தரவு பண்ணாதீங்க.
என்னுடைய தெய்வம் 18 சித்தரில் ஒரு ஆள் என் கூட இருப்பாங்க. உங்களை நான் சௌரியம் பண்ணுறப்பா, தயவுசெய்து சொல்கிறேன், என்னை தொந்தரவு நாம இருக்கிற ஆளையும் தொந்தரவு நாம நல்லபடியாக வைத்தியம் மாட்டுப்போங்க. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி 18 சித்தரில் என் வசம் என் தெய்வம் என் உடம்புல இருக்கு. தயவுசெய்து சொல்கிறேன், உங்களை காப்பாற்ற தேப்பா நான் பிறந்திருக்கேன். எனக்கு எந்த தொந்தரவும் யாரும் கொடுக்கக்கூடாது. என் மக்கள் சேவையை நல்லா பண்ணணும். முறைப்படி வாங்க, முறைப்படி வைத்தியம் பாட்டு போங்க. என்னுடைய வைப்ரேஷனை இந்த இடத்தோட சக்தியும் உங்கள் உடம்புல எல்லாருக்கும் கிடைக்குமாப்பா. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி. ஞாயிற்றுக்கிழமை வந்துட வேண்டாம். ஐயா, என் உயிர் நண்பர்களே, என் தாய் தகப்பனே, என் அண்ணன் தம்பிகளே, என் உயிர் தோழர்களே, தயவுசெய்து சொல்கிறேன், இந்த வாதம் சம்பந்தப்பட்டது தூக்கிட்டு வந்துட வேண்டாம். இந்த இப்போ வந்திருக்க நண்பர்கள் அனைவரும் வாத சம்பந்தம் தான். எல்லாம் அந்த எலும்பு முறிவு, கையாள் பிரச்சனை எல்லாரும் போயிட்டாங்க. இப்போ இருக்கிற ஆள் ஃபுல்லாகவே இந்த வாத சம்பந்தப்பட்டது தான். நடந்து வர்ற ஆள் கூட வந்துருங்க, ஆனால் டெச்சரில் வச்சு தூக்கிட்டு வர வேண்டாம். பாவம், உங்களுக்கு செலவு நாட கூட வரும். அதே மாதிரி இப்போ வந்திருக்க ஆளு எல்லாருமே மன திருப்தியோடு நான் அனுப்பிச்சி விட்டுக்கிட்டு இருக்கேன். என்னோடய தெய்வம் 18 சித்தர்கள் என் வசம் இருக்காங்க. என் தெய்வம் சொன்ன கணக்கு தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். போங்க, தைலம் வாங்கிட்டு போங்க. அதே மாதிரி என்னுடைய வாசலுக்கு யார் வந்தாலும் பசின்னு யாரும் போகக்கூடாது. என் தெய்வம் சொன்ன கணக்கு. என் உயிர் நண்பர்களே, இந்த வாத சம்பந்தப்பட்டது, நரம்பு சம்பந்தப்பட்டது, ரத்தக்கட்டு, சுளுக்கு, வெரிகோஸு, இடுப்பு வலி, கையால் வலி, மூட்டு வலி, மூட்டி தேய்மானம், சவ்வு கிழிஞ்சிருக்கு, இது எல்லாத்துக்குமே சிவகங்கை மாவட்டம் புத்தூர்கட்டு பூண்டு பாண்டி மூலிகை நொடான நேரடியாக வந்து வாங்கிக்கோங்க. யாருக்கிட்டையும் ஆன்லைன்லையோ இல்லை யாரும் கடையில் வச்சு விற்றாலும் வாங்க வேண்டாம். அது வந்து என்னுடைய மருந்தெல்லாம் உங்களை ஏமாத்துறாங்க. நிறையாவே எனக்கு கம்ப்ளைண்ட் வந்துருச்சு. உங்களுக்கு அனுகிரகம் இருந்துச்சுன்னா என்னைய பார்த்து என் வசம் வாங்கிட்டு போறீங்க. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி. நாளைக்கு வந்துட வேண்டாம், ஞாயிறு விடுமுறை. அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை வந்துட வேண்டாம், செவ்வாய்க்கிழமை விடுமுறை. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி. என் உயிர் நண்பர்களே, ஆன்லைனில் நாங்கள் பண்ண மாட்டோம். அடுத்த கடையில் கொண்டு போய் வியாபாரம் பண்ணால் எங்கள் சாமி கொடுக்க கூடாது. எங்களுடைய மூலியம் வந்து எங்களுடைய வாசல், எங்களோட வைப்ரேஷன், எங்களுடைய சக்தி, எங்களை வாங்கிட்டு போய் தேய்க்கிறது அதோட முழு உணர்வு உங்களுக்கு தெரியும். அதனால் யாரும் கொரியரில் கேட்க வேண்டாம். கொரியரில் நாங்கள் பண்ண மாட்டோம். நேரடியாக எங்கள் வீட்டில் வந்து வாங்கிக்கோங்க. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி. அதாவது இந்த பக்கம் வழியாக வந்தால் கொட்டாம்பட்டி வழியாக வரலாம். இந்த பக்கம் வழியாக வந்தால் திருப்பத்தூர் வழியாக வரலாம்.
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி. ஐயா, இட்லி நல்லா பஞ்சு பஞ்சாக இருக்கணும். கல்லு கல்லாக இருந்துச்சுன்னா தொலைச்சி விட்டேன். சட்னி சும்மா கொல கொலன்னு இருக்கணும். நீ எப்படி உன் வீட்டில் சாப்பிட்றியோ அது மாதிரி என் மக்களுக்கு கொடுக்கணும்.
சாப்பாடு ஒண்ணுதே நிறைய நல்லதுன்னு சொல்லணும் மனுஷனோட வாழ்க்கை.
சரிம்மா.
அதுதான்.
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி.
நான் மதுரையிலேருந்து வந்திருக்கேன். இன்ஸ்டாகிராமை பார்த்து தான் பாண்டியனை பார்க்க வந்தேன். அவர்கிட்ட வந்து கை வந்து எனக்கு கீழே விழுந்ததில் மூட்டு இறங்கிருச்சு, சவ்வு கிழிஞ்சிருக்குன்னாங்க. அப்புறம் அண்ணன்ட்ட வந்தேன். அண்ணன் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு கட்டு போட்டு விட்டாரு. பாண்டியனோட வைத்தியம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது.
எனக்கு 2 வருஷமாக பேக் பெயின் இருக்குது. மற்ற இடத்த பார்த்ததுக்காண்டி கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது.
என்னைய தேடி வர்ற எங்க அப்பன், எங்க ஆத்தா, எங்க அண்ணன், என் தம்பி அனைத்து பேரும் நல்லபடியா வைத்து பாருங்க. புத்தூர்கட்டு பாண்டி அறக்கட்டளை சார்பாக இது வந்து அண்ணா எப்படி வருது அப்படின்னா, என்னுடைய மூலிகை மருந்து நான் தயாரிக்கிறத என் சாமி மக்களுக்கே திருப்பி திருப்பி அதிலே தயார் பண்றேன். அந்த காசை வச்சு மிச்சம் வர்றதையும் அண்ணா போட சொல்லியிருக்கு.